எனக்கு நடந்த அநியாயம் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ரீசெண்டா கோயம்புத்தூர்ல இருந்து இந்த நாட்டுக்கோழி பாரம்பரிய விருந்துன்ற ரெஸ்டாரண்ட்ல இருந்து தான் அவ்வளோ கால் பண்ணி உங்க ரெஸ்டாரண்ட்க்கு ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ கேட்டாங்க. பேமெண்ட் எல்லாம் எல்லாமே பேசி அவர் ஓகே சொன்ன உடனே தான் நாங்க போனோம். வீடியோ எடுக்கிறதுக்கு நானும் என் தங்கச்சியும் போனோம். ஓனரோட மாமான்றவர் எங்க கிட்ட வந்து பேமெண்ட் வாங்காம வீடியோ பண்ணுங்கன்னு சொன்னாரு. முடியாதுன்னு சொன்ன உடனே சரி சரி நீங்க என்ன ஆளுங்கன்னு எங்க கிட்ட கேட்டாரு. எதுக்குங்க இதெல்லாம் கேக்குறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க ஜாதியை பத்தி ரொம்ப பெருமையா எங்க கிட்ட பேசினாரு. கூடவே அங்க சர்வ் பண்ண பர்சன்ஸோட ஜாதியை பத்தி ரொம்பவே இழிவாவும் பேசினாரு. ஏதோ தப்பா இருக்கிறதுனால ஓனர் கிட்ட நீங்க பேமெண்ட் முதல்ல பண்ணுங்க, அப்புறம் நான் வீடியோ பண்றேன்னு சொன்னேன். முதல்ல நீங்க சாப்பிட்டு வீடியோ எடுங்க, அதுக்கப்புறமா நான் பேமெண்ட் பண்றேன். ஷூட் முடிச்சுட்டு பேமெண்ட் கேக்குறேன். பொண்ணுங்களா வந்திருக்கீங்க, ஒழுங்கா ஊருக்கு போய் சேர்ற வழியை பாருங்கன்னு சொன்னாரு. உண்மையா சொல்லணும்னா அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு அவ்வளவு நல்லா இருந்தது. ஆனா எதுக்குங்க வீடியோ எடுக்கிறவங்க கிட்ட என்ன ஆளுங்கன்னு கேட்கணும்? நம்பி அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்து வீடியோ எடுத்ததுக்கு பேமெண்ட் கேட்டா ஒழுங்கா ஊருக்கு போய் சேருங்கன்னு சொல்லலாமா? எத்தனையோ பேர் ஈஸியா ஃபுட் பிளாகர்ஸ் ஓசி சோறுன்னு கமெண்ட் பண்ணிடுறீங்க. ஆனா இதுதான் எங்களோட வேலை. அண்ட் எங்களுக்கு என்னென்னலாம் நடக்குது பாத்தீங்களா? எத்தனையோ பிராண்ட் ஓனர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அவ்வளவு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்துறாங்க. ஆனா இந்த இன்சிடென்ட்னால நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். உங்க கருத்தை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மக்கள்ஸ்.